கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்தும் ஒரே சேனலில். ST News.
நகரில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம், வைகாசி மாதம் 25ஆம் நாள், சுவாதி நட்சத்திரம், துவாதசி திதி, ஞாயிற்றுக்கிழமை கூடிய சுபயோக சுப தினத்தில் ஜூன் 8, 2025 காலை காலை 7:30 மணிக்கு மேல் காலை 9 மணி மணிக்குள்ளாக, மிதுன லக்னத்தில் பூவிருந்தவல்லி, கந்தசாமி நகர் பகுதியில் விற்று அருள்பாலித்து வரும் எல்லாம் வல்ல சக்தி ரூபிணி, சாந்த ரூபிணி, சிம்ம வாகினி, ஸ்ரீ பவானி அம்மன் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா அம்பிகையின் அருளோடும் ஆன்மீக மெய்யன்பர்களின் பக்தியோடும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து மகா அபிஷேகம், தீப ஆராதனை, பிரசாத விநியோகம் ஆகிய நிகழ்ச்சிகளும், அதன் தொடர்ச்சியாக சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் தர்மகர்த்தா எம்.ராஜகுரு மற்றும் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.